மாணிக்க வாசகத்தை வந்து பாண்டிய ராஜா குதிரை வாங்குறதுக்கு காசு கொடுத்தார் இல்லையா?
ஆமா,
அவரு அதை வச்சு கோயில் கட்டினது ரைட்டா?
கரெக்ட்.
என்ன கரெக்ட்ங்கிறீங்க?
இவருக்கு வந்து எதுல ரொம்ப ஈர்ப்பு ஜாஸ்தி இருக்கோ அது பக்கம் தானே நம்ம போவோம். சோ அதனால அவர் பண்ணது அவருக்கு கரெக்ட்.
சரி,
அவருக்கு வந்து அவர் கட்டினாலும் அவருக்கு திரும்ப வந்து அந்த சிவன் கொடுத்துருவாருங்கிற தைரியத்துல கட்டியிருப்பாரா இருக்கும் கோயில்.
பார்ட்னர்ஸ் இன் கிரைம்பாங்க. அப்ப இந்த கிரைம்ல சிவன் ஒரு பார்ட்னர்.
திருவிளையாடல் மாதிரி தானே இதுவும். அவரால தானே இது நடந்தது. இல்லைன்னா அவர் பேசாம போய் குதிரையே வாங்கிட்டு வந்திருப்பார்ல. அவர் தானே அவரை வந்து ஈர்த்தாரு.
இதை நியாயப்படுத்துற மாதிரி ஏதாவது வரி சிவபுராணத்துல வருதா?
ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, காக்கும் எம் காவலனை காண்பரிய பேரொழியேவா.
அது வந்து நான் தப்பு பண்ணாலும் நீ என்னைய காத்துருவாங்கிற மாதிரி நம்ம அர்த்தம் வச்சுக்கலாம். ஆனா இவர் பண்ணதை நியாயப்படுத்துற மாதிரி வரி என்ன? பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, அந்த வரி என்ன தோணுது உங்களுக்கு?
நம்மளுடைய லைஃப் வந்து நம்ம ஒரு இதுக்குள்ள இருக்கு, நம்ம பாசத்துக்குள்ள கட்டுப்பட்டு இருக்கும். அந்த பாசத்தை வந்து அறுத்து நமக்கு வந்து மெய்ஞான ஆசானே அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். இதுல வந்து கிரைம் ரிலேட்.
ஆமா, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, அது எல்லாத்தையும் அவர் கட் பண்ணி ஒரு உண்மையான மெஞ்ஞானம் வர்றதுக்கு வழி பண்ணி விட்டுறாரு. அப்ப போய் அந்த சீஃப் மினிஸ்டர் ஆச்சு இதுவும் ஆச்சு அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு? எத்தனை தண்டனை கொடுத்தாலும் பண்ணது தப்புதான், அதுக்கு தண்டனையும் கிடைக்குது. சிவனுக்கும் தண்டனை கிடைக்குது.
ஆமா,
சிவனுக்கு தண்டனை கிடைச்சதா கிடைக்கலையா? இல்ல, பரம்படி கேட்டாரு, அவருக்கும் தண்டனை கிடைச்சது.
பெரம்படிப்பட்டது.
ஆனால் எண்ட் ஆஃப் the டே அவர் இவருக்கு வந்து அந்த மெஞ்ஞானம் கிடைச்சி இவர் வந்து சிவத்தோட சிவம் ஆயிட்டாரு இல்லையா? பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
ஆமா.
மறைந்திட மூடிய மாய இருளை.
சோ அத வந்து என்னுடைய ஆன்மாவை வந்து மாயைங்கிற இருள் மூடி இருக்கு. அதுல வந்து அறம் பாவம்ங்கிற நல்வினை தீவினை எல்லாம் கட்டி இருக்கு. ஸோ என்னுடைய ஆன்மாவை வந்து இந்த மாதிரி ஃபுல்லா மூடி இருந்தா கூட எனக்கு வந்து அவர் வந்து காட்சி கொடுக்க எனக்கு வந்து அருள் புரியுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன் இந்த இதுல.
ஓகே, அதுல கீவேர்டு மாய இருள். மாய இருள்ங்கிறது அறியாமை.
ம்.
நீங்க ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானேன்னு சொன்னீங்க.
ம்.
அப்ப கூர்த்த மெஞ்ஞானத்தால்னு அடுத்து சொல்றாரு.
ம். ஆ.
இப்ப இவருக்கு இதுல என்ன கூர்த்த மெஞ்ஞானம்? எது மெஞ்ஞானம்?
மாணிக்கம். மெய்ங்கிறது உடல் தான், உயிர் தானே ஐயா, உயிர். அது உணர்ந்து அவருக்கு புரிஞ்சது நான் நினைக்கிறேன் இல்லையா ஐயா?
இந்த உலகத்துல எது மெய்?
மெய்ங்கிறது இறைவன் ஒருத்தர் தான்.
இப்ப மெய்ங்கிறது என்ன?
ஆ.
அப்ப எந்த எல்லா காலத்திலையும் மாறாமல் இருக்கக்கூடியவர் சத் சித் ஆனந்தம் இல்லையா?
ஆ. ஆ.
மெய்ஞானம்ங்கிறது அவரை பத்திய ஒரு ஞானம் கிடைக்கிறது தான் மெய்ஞானம்.
தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே.
தாய் வந்து ஒரு குழந்தை அழுக போகுதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி வந்து பால் கொடுத்துருவாங்க. ஆனா அதை விட முன்னாடி என் பெருமான் வந்து முன்னாடி நிப்பாருங்கிறதான்.
இப்ப சைவ சித்தாந்தம் நீங்க படிக்கிறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப நீங்க வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கினதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கினீங்க?
பதி, பசு, பாசம் இந்த மூணை வச்சுதான் நம்ம சைவ சித்தாந்தமே இருக்கு.
இப்ப பதி பது பசு பாசம் பத்தி சிவபுராணம் பேசுதா பேசலையா?
கோகழி ஆண்ட குருமனிதன் தான் வாழ்க, அது பசு.
சரி, வேற என்னென்ன வரி, எந்தெந்த வரி எது எதோட லிங்க் பண்ணுவீங்க?
ஆமா, முதல்ல நம சிவாயன் வாழ்க, நாதன் தாழ்வாக. நாதன் எல்லா புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி
ஓகே சரி, ஓகே, பாசத்தை பத்தி சொல்லுங்க.
பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனை.
ஓகே ஓகே, thanks அம்மா.
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே.
அதாவது இறைவன் வந்து ரொம்ப பேரின்பம் உள்ளவன். அவனை நம்ம எவ்வளவு அறிய முற்பட்டாலும் நமக்கு அது திருப்தி ஆகாது. இன்னும் அறியணும், இறைவனை பத்தி இன்னும் நமக்கு அறியணும் அறியணுங்கிற அந்த ஒரு பேர ஆர்வம் நமக்குள்ள இருக்கு.
அறிய முடியாத தெவிட்டாத அளவு உள்ள அமிர்தமேங்கிறார்.
அந்த இறைவனை பத்தி சொல்ற வரிகள் ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆ
நீங்க பதிய பத்தி சொல்ற லைனை ஒரு 2-3 லைன் ஒரு சொல்லுங்க, முடிஞ்சா ஒரு 5-6 லைன் சொல்லுங்க.
சரி. பதிய பத்தி நமசிவாய வாழ்கங்கிறது பதிதான். கோகழியாண்ட குருமனின் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆ ஆ ஈசன் அடி போற்றி.
ஈசன் அடி போற்றி. ஈசன் யாரு? பதி. எந்தை அடி போற்றி. என் தந்தை யாரு? பதி.
ஆ, அது அடி போற்றி.
அப்புறம் தேசன், தேசன் அடி போற்றி. தேசன் யாரு?
ம் ம் அடி போற்றி.
பதி. சிவன் சேவடி போற்றி. சிவன் டைரக்டா சொல்லிட்டாரு, சிவன் பதி.
ம் நின்ற ம், ஆ.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நிமலன் யாரு? பதி. பசுவை பத்தி சொல்ற லைன் ஏதாவது எனக்கு ஒரு 2-3 லைன் சொல்லுங்க.
முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
பசுங்கிறது எது? யான்.
ம் ம், ம்,
எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன். யாரு இழைத்தது? பசுதான் இழைச்சது. நீயே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
ஆ,
யாரு வீடுற்றது?
சரி.
பசுதான் வீடுற்றது. அதே மாதிரி பாசத்துக்கு ஏதாவது ஒரு 1-2 லைன் சொல்லுங்க. சொல்லாத லைனா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அர்த்தத்துக்கு அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
இங்க பாருங்க, மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கைத்தால் கட்டி.
என்ன அருங்கைத்தால் கட்டி. ம்.
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
உலக பற்றிலிருந்து விடுவிக்கணும்.
இப்ப நம்ம சிவபுராணத்துக்கும் இப்ப இந்த மடத்துக்கும், இந்த மடம்னா நான் சொல்றது இந்த இப்ப நீங்க இருக்கிற இடத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
மடத்தோட சம்பந்தப்பட்டதுன்னா நமக்கு வந்து வேதாந்தம் சித்தாந்தம் அதுக்கு எனக்கு விளக்கம் சொல்ல தெரியல. ஆனா அதுல வந்து நம்ம வந்து நம்ம பூஜை குரு பூஜை நடக்கும்போது ஒவ்வொரு முறையுமே தேவாரம் பாராயணம் பண்ணணும்ன்றதை வந்து மடாதிபதி வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லி தேவார பாராயணம் தான் ஃபர்ஸ்ட் பண்ண சொல்லி சொல்லுவாங்க.
இப்ப இறைவன் அடைவதற்கு 4 மார்க்கம் சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஐயா சொல்லுவாங்க, சோசப் ஐயா சொல்லுவாங்க, 4 மார்க்கம் உண்டு. சிதம்பரத்துல 4 பேரு 4 வழியில வந்தாங்க. சுந்தரர் ஒரு வழியில வந்தாரு, திருநாவுக்கரசர் ஒரு வழியில வந்தாரு, மாணிக்க வாசகர் ஒரு வழியில வந்தாரு, சம்பந்த பெருமான் ஒரு வழியில வந்தாங்க. அப்பா மகன் உறவு வந்து சம்பந்த வந்த உறவு, இவர் தலைவன் தலைவி உறவு வந்தது வந்து திருநாவுக்கரசர் மார்க்கம், நண்பனா பாவிச்சது வந்து சுந்தரோட மார்க்கம், காதலன் காதலியா பார்த்தது மாணிக்க வாசகர் மார்க்கம். ஆனா காதலன் காதலியா பார்த்த மாணிக்க வாசகர் தான் கிழக்கு வாசல் வழியா உடனடியா நேரடியா வந்து நடராஜரை அடைஞ்சாரு. அவர் வந்து தன்னை ஒண்ணு காதலியாவும் நினைச்சிட்டு சிவபெருமான காதலா நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருந்தாரு, நான் எப்ப என்னை கூப்பிடுவேன். அது வந்து இதுதான் எனக்கு அது தெரிஞ்சதுங்க. ஆமா,
வள்ளலார் வந்து இந்த எந்த கேட்டகரியில வள்ளலார் வச்சிருக்கீங்க?
சன்மார்க்கத்துல
இப்ப வள்ளலாருக்கும் மாணிக்கவாசகருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
நிறைய தொடர்புகள் இருக்குங்க. ஏன்னா அவர் வந்து வல்ல ஐயா மாணிக்கவாசக சாமி 658 பாடல் பாடினதை அவர் 6000 பாடல்கள் பாடி ஒவ்வொரு விஷயத்துக்குமே அவர் வந்து மேற்கோள் காட்டித்தான் அந்த திருவாசகத்தை நினைஞ்சு நினைஞ்சுதான் உருகி இருக்காரு வள்ளலார்.
வள்ளலார் வந்து சிவபுராணத்தோட என்ன அவருடைய உடல்ல எங்கேயாவது அவரு
ஆமா, அவரு சொல்றேங்க. அவரோட வந்து தான் எங்கேயாவது ஏதாவது நேரத்துல மறந்துடுவோமோன்னு சொல்லி தன்னோட குடுமியில ஒரு ஓலையில பண ஓலையில எழுதி அதுல சொருகி வச்சிருப்பாராம். எப்பயாவது தான் மறந்துடுவோமோன்னு நினைக்கும் போது அந்த பண ஓலையை எடுத்து படிச்சு பார்ப்பாராம். தன்னுடைய முதல் இரவு அன்றே மனைவிக்கு வந்து முதல் முதல்ல வந்து முற்றோதல், அதாவது சோப்ரா திருவாசக முற்றோதல் பண்ணதே வள்ளலார்ன்னு ஐயா சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியேன்னு சொல்றாரு.
என்னைய காக்குறதுக்கு வேற யாரையும் நான் எனக்கு கிடையாது. ஆனா அந்த இது வந்து நீ வந்து பேர் ஒளியா வந்து, அதாவது அந்த ஒளி வந்து எல்லையில்லா ஒளியா வந்து நீ என்னை வந்து காத்துக்கிட்டு இருக்க.
அர்த்தம் என்னன்னா, இவரு காண்பதற்கு அரிய பேரொளினா அவரு மிக பெரிய பேரொளி ஒளி வடிவாக இருக்காருன்னு சொல்லலாம். அப்புறம் அவர் இன்னொன்னு உள்ள நம்ம உள்ளத்துல இருக்காரு, அதனால நம்ம அவரை காண முடியாதுன்னு அதையும் ஒண்ணு சொல்றாரு.
ம். ம்.
அந்த ஒளியை காண முடியாதுன்னு அப்படியும் அர்த்தம் கொள்ளலாம்.
இப்ப உங்களுக்கு கிடைச்ச ஞானம் என்ன?
எனக்கு ஆக்சுவலா சொல்லப்போனா நமக்கு இந்த ஞானம்ங்கிறது வந்து அளவே இதாக்க முடியாது ஐயா. உங்களுக்கு நிறைய போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதுல மூழ்க மூழ்க அதுல முத்து எடுக்கிறதுக்கு நமக்கு இன்னும் போய்கிட்டே இருக்கலாம். அந்த அளவு இருக்கு. நம்ம அந்தந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜா தான் நம்ம அந்த ஞானம் கிடைக்குமே தவிர, எடுத்த உடனே முதல்ல படிச்ச சின்ன குழந்தைங்களுக்கு மனப்பாடம் பண்ற மாதிரி வாய்ப்பாடு மாதிரி தான் மனப்பாடம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சும்மா சாதாரணமா சொல்றது அப்படிதான் இருக்குமே தவிர, இன்னும் நான் அந்த அளவுக்கு முத்து எடுத்திருக்கேனா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரியாதுயா.
சரி.
இப்ப தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு எடுத்தாலே உங்களுக்கு வந்து அம்மா வந்து அது வந்து நம்ம சாதாரணமாவே சொல்லுவாங்க, இறைவன் வந்து அம்மாவோட பெரியவங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு அதை விட பெரியவன்னா அந்த மாதிரி ஒரு அம்மாவை, அம்மா வந்து பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு அம்மா, அந்த மாதிரி ஒரு அம்மாவை இறைவன் வந்து எனக்காக கொடுத்துருக்காருல்ல, அதுவே அவருடைய பெரிய இதுதானே உங்களுக்கு. அப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு மீனிங்கும் பார்க்கல உங்களுக்கு ஐயோ எவ்வளோ ஆன ஆழமான கருத்தை உள்ள வச்சிருக்கு, எல்லாம் நம்ம இவ்வளவு நாள் வந்து சாதாரணமா கடந்து போயிருக்கோமே அப்படின்னு நிறைய வருத்தமா கூட இருக்குது சார் இப்ப பார்க்கும்போது.
திருவாசகத்தை மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல தில்லை சிற்றம்பலவன் எழுதியது, அது எல்லாருக்கும் தெரியும். இதை வந்து மாணிக்க வாசகர் சொன்னார்னு எடுத்துக்கலாமா, இல்ல மாணிக்க வாசகருக்குள்ள சிவமே இருந்து சொன்னார்னு எடுத்துக்கலாமா?
மாணிக்கவாசகருக்குள்ளே சிவனே இருந்து சொன்னாருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி.
நம்ம உயிர்களுக்கே உள்ள ஒரு இது வந்து இந்த பிறவி, அந்த பிறவிங்கிற துன்பம் வந்து ஒரு நோய், பிறவி நோய். அந்த பிறவி நோயை வந்து யாராலையும் தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு கர்மா செஞ்சுட்டு இருப்போம், அதுல இன்பம் துன்பம் ஏதாவது ஒண்ணு நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியலைனாலும் அந்த அது வந்து மாயையில விழ வேண்டியது, மாயையில இருந்து நமக்கு வந்து இன்ப துன்பம்னு வர வேண்டியது, அதுக்குள்ள பாவம் புண்ணியம்ங்கிற அந்த வினை வந்து சுத்திக்கிட்டே இருக்கக்கூடியது. அப்ப இது வந்து இந்த பிறப்பு இறப்புங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு மாய பிறப்பாகும் உங்களுக்கு. நமக்கு நம்ம பிறகு இந்த இதுல இருந்து நம்மளை நீக்கி வெளியில கொண்டு வரக்கூடிய மன்னன், மன்னன்னா அவர் தலைவன் தான். அந்த அந்த அவருடைய அந்த திருவடி, அவருடைய அருள், திருவடின்னு சொன்னாலே அவருடைய அருள்னு தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த திருவடியை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க உங்களுக்கு. மாய பிறப்பருக்கும் மன்னன்.
அதாவது இந்த உலகமே மாயை, உயிர்கள் எல்லாம் அந்த மாயையோட தோற்றங்கள். நம்ம அதுலயும் வரோம், நம்ம அதுலதான் வர்றோம். அத அந்த மாயையை அறுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் இறைவன் அப்படிங்கிறார்.